بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லா வ நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அளவிலா கருணையும் நிகரிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால் எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். உளவியல் மேதை அண்ணலார் அப்படின்ற புத்தகத்திலிருந்து நமக்கான கருத்துக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. நம்ம கனவு குறித்து, லட்சிய கனவு எப்படி இருக்கணுன்றதை குறித்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அதற்காக முத்தாய்ப்பா எப்படி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, தூக்கத்தில் காண்பது கனவல்ல, நம்மை தூங்க விடாமல் செய்வதே கனவு. நம்முடைய கனவு இவ்வுலகம் சார்ந்த நியாயமான ஆசையாகவும் இருக்கலாம். உதாரணமாக, நமக்கென்று சொந்த வீடு கட்ட வேண்டும், சொந்தமாக கார் வாங்க வேண்டும், பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைய வேண்டும், ஆரோக்கியமான வாழ்வை அமைத்து கொள்ள வேண்டும், இப்படி பல. மார்க்கம் சார்ந்த கனவுகள், உதாரணமாக ஹஜ் உம்ரா செய்ய வேண்டும், முழு குர்ஆனையும் மனனம் செய்ய வேண்டும், ஃபிக்ஹ் துறையில் முழுமையான தேர்ச்சி பெற வேண்டும், 100 நபர்களையாவது இஸ்லாத்தின் பால் கொண்டு வர வேண்டும், 100 இஸ்லாமிய புத்தகங்கள் எழுத வேண்டும், இன்னும் பல. மறுமையில் நாம் அடைய இருக்கும் மிகப்பெரிய லட்சியமான சொர்க்கம், அதன் படித்தரங்கள் சார்ந்த கனவுகளையும் நம் உள்ளே அழுத்தமாக பதிய வைக்கும் பொழுதுதான் அதை அடைவதற்கான தீவிர முயற்சியில் நாம் பயணிப்போம். அல்லாஹும் நமக்கு அருள் புரிவான். காட்சிப்படுத்துதல். நமது கனவுகளை நாம் காட்சிப்படுத்தி பார்க்க வேண்டும். உதாரணமாக, டாக்டராக வேண்டும் என்பது ஒருவரின் லட்சியமாக இருக்குமேயானால் அவர்தான் டாக்டராகவே ஆகிவிட்டதை போன்று காட்சிப்படுத்தி தன்னை ரசிக்க வேண்டும். டாக்டர் கோட் ஸ்டெத்தஸ்கோப் போட்ட நிலையில் ஒரு பிரம்மாண்டமான ஹாஸ்பிட்டல் வளாகத்தில் நடந்து வருவதை போன்றோ, நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பது போன்றோ காட்சிப்படுத்தி கற்பனையில் தம் மனக்கண் முன்னே கொண்டு வர வேண்டும். அது நமக்குள் லட்சியத்தை அடைய தீவிர சக்தியை தரும். சொர்க்கம் செல்ல துடிக்கும் இறை விசுவாசிகள் சொர்க்கத்தை தமது கற்பனைக்குள் அடக்க முடியாவிட்டாலும் சொர்க்கத்தை குறித்து அல்லாஹுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வர்ணனைகளை நம் மனக்கண் முன் கொண்டு வந்து காட்சிப்படுத்த முயற்சிப்பதின் மூலம் அதை அடையும் தீவிரமும் நம்முள் ஏற்படும். மேலும் அவர்கள் பொறுமையுடன் இருந்ததற்காக அவர்களுக்கு சொர்க்க சோலைகளையும் பட்டாடைகளையும் அவன் நற்கூலியாக கொடுத்தான். அவர்கள் அங்குள்ள ஆசனங்களில் சாய்ந்து மகிழ்ந்திருப்பார்கள். சூரியனையோ கடுங்குளிரையோ அதில் அவர்கள் காண மாட்டார்கள். மேலும் அதன் மர நிழல்கள் அவர்கள் மீது நெருங்கியதாக இருக்கும். அன்றியும் அதன் பழங்கள் மிக தாழ்வாக தாழ்ந்திருக்கும். பானங்கள் வெள்ளி பாத்திரங்களையும் பளிங்கு கிண்ணங்களையும் கொண்டு அவர்கள் மீது சொற்றி கொண்டு வரப்படும். அவை பளிங்கல்ல, வெள்ளியிலான பளிங்கை போன்ற தெளிவான கிண்ணங்கள். அவற்றை தக்க அளவாக அமைத்திருப்பார்கள். மேலும் அச்சொர்க்கத்தில் ஜன்சபீல் எனும் இஞ்சி கலந்த ஒரு கிண்ணத்தில் பானம் புகட்டப்படுவார்கள். ஜன்சபீல் என்ற பெயருடைய ஒரு ஊற்றும் அங்கு இருக்கிறது.
இன்னும் அந்த சொர்க்கவாசிகளை சுற்றி எப்போதும் இளமையோடு இருக்கும் சிறுவர்கள் சேவை செய்து வருவார்கள். அவர்களை நீர் காண்பீர்களானால் சிதறிய முத்துக்களெனவே அவர்களை நீர் எண்ணுவீர். அன்றியும் அங்கு நீர் பார்த்திராயின் இன்ப பாக்கியங்களை மாபெரும் அரசாங்கத்தையும் அங்கு காண்பீர். அவர்களின் மீது சுந்துஸ், இஸ்தபரக் போன்ற பச்சை நிற பூம்பட்டாடைகள் இருக்கும். இன்னும் அவர்கள் வெள்ளியிலாகிய கடகங்கள் அணிவிக்கப்பட்டிருப்பர். அன்றியும் அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு பரிசுத்தமான பானமும் புகட்டுவான் என அல் குர்ஆனில் 76வது அத்தியாயம் 12 முதல் 26வது வசனம் வரை, சாரி 21வது வசனம் வரை நமக்கு தெளிவுற கூறுகிறது. அல்லாஹ் குறிப்பிட்ட இந்த மகத்தான சொர்க்கத்தில் நாம் இருப்பதை போன்று கற்பனை செய்து காட்சிப்படுத்தினால் அதற்காக நமது செயல்களை அல்லாஹும் ரசூலும் கற்றுத்தந்த முறைப்படி அழகாக்கி கொள்வோம். அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த போரில் கொல்லப்பட்டால் நீங்கள் வாக்களிக்கின்ற சுவனம் வானங்கள் பூமியை விட விசாலமானதா என உமைர் பின் ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போரில் கேட்டு தனது கையில் இருந்த பேரித்தம் கனிகளை வீசி எறிந்துவிட்டு களத்தில் குதித்து ஷஹீதாகிய செய்திகளையும் அவை போன்ற நூற்றுக்கணக்கான செய்திகளையும் கவனித்தால், கற்பனை செய்து காட்சிப்படுத்தினால் நாமும் சொர்க்கத்தில் நுழைய நம்மை தயார் செய்வோம். மனத்தடைகள் நமது லட்சிய கனவுகளை அடைவதற்கு தடையாக இருப்பது நமது மன.